அதாவது என்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அக்கா அவர்களும் பொங்கி எழுந்து ட்விட்டர்ல தெருவுல இறங்கி போராடுறாங்களோ அப்போ நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய தலைவர் அவர். நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய யார் அந்த சாரு, யார் அந்த காரு, யார் அந்த காருக்குள்ள இருந்து யாரே இல்லாத கடையில யாருக்கு டீ ஆத்துறீன்னு கேட்பான்ல. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை உருவாயிருச்சு சார். நீங்க எந்த மாதிரியான ஒரு போலியான ஒரு பிம்பத்தை, போலியான ஒரு பொம்மை முதல்வரை அவர் வந்து வேலையே என்னன்னா அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை ஜல்லி சல்லியா உடச்சு எடுக்கணும் அப்படிங்கிற அந்த முப்பத்தி நாலு
சார் எல்லாத்துக்குமே அவர் தாத்தாவே வந்தாலும்
என்ன இதுக்கு சார் மன்னிப்பு அவன் ஒட்டணும், அவனை முதல்ல வந்து முடக்கணும் சார். அந்த பத்திரிகைங்கிறது வந்து திமுகவுடைய சொம்பு தூக்கிய. அப்போ இந்த இந்த அரசாங்கத்துக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகழை கெடுக்கணும் சார். சன்சைன் ஸ்கூல்ல எந்த மொழி சார் கற்று சொல்லித் தராங்க?
சார் தனியார் பள்ளி சார்.
திமுக. ஆஹ் அப்போ சார் ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மட்டும் இளிச்சவாய பள்ளியா? அவனுடைய கல்வி அறிவை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு sir?
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் vivin bhaskar அவர்கள், மாநில செயலாளர் பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நேத்தி ஒரு பரபரப்பா அந்த பிரஸ் மீட்ல அந்த ஆனந்த விகடனுக்காக கொடுத்தீங்க. அதுக்கு ஆதரவா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன் குழுமத்துக்கு ஆதரவாக கருத்து இணையதளத்தை முடக்கியாச்சு. சோ அதுக்கு ஆதரவா ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த ட்வீட் எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது என்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அக்கா அவர்களும் பொங்கி எழுந்து ட்விட்டர்ல தெருவுல இறங்கி போராடுறாங்களோ அப்போ அவங்க யாருக்காக போராடுறாங்களோ அவங்களாம் திமுகவோட அடிமைகளா இருப்பாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு அந்த ஊடகம் யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு. திமுகவோட கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு பாரத பிரதமரை வந்து இந்த மாதிரி ஒரு அட்டப்படம் முறையே ஏன்டா மானங்கட்டவனே, அவர் இந்திய திருநாட்டோட பிரதமரா, இப்படி போட்டதுக்கு உன்ன முதல் கூட ஜெயில போட வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க உண்மையான தேசியவாதி, உண்மையான அரசியல்வாதி, உண்மையான இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்னு ஒத்துக்கலாம். ஆனா குற்றம் செய்தவனுக்கு துணை போறீங்கல்ல, அது எப்படி முடக்கலாம், தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு கிளம்புனா என்ன அர்த்தம்? நாங்க தொட்டும் பார்த்துட்டோம் சீண்டி
இல்ல, ஒரு ஜனநாயக குரல்களை நான்காவது தூணா இருக்கு. இதுக்கு வந்து நீங்க வந்து இணையதளத்தையே முடக்குறீங்க அப்படின்னா ஏற்கனவே சொல்லிட்டீங்க, மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, அதுக்கு டைம் கூட கொடுக்காம உடனே முடக்கணும் எப்படின்னு தானே கேக்குறாங்க.
இல்ல இல்லைங்க, தவறானது. என்னன்னு கேட்டீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய தலைவர் அவர், இந்திய திருநாட்டினுடைய மாபெரும் ஒரு தலைவர், சரிங்களா?
ம்
இந்திய திருநாட்டினுடைய பிரதமர் அவர் உலகம் முழுவதும் போறார். என்ன மாதிரியான வரவேற்பு, என்ன மாதிரியான அவருக்கு அங்க போகும்போது சிவப்பு கம்பள வரவேற்பு. Trump அவர்கள், நம்ம என்ன சொல்றோம், உலகத்தினுடைய மிக ஆதிக்க சக்தி எதுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கான்னு சொல்றோம். அமெரிக்காவுடைய அதிபர் Trump அவர்கள் எந்திரிச்சு நின்று அவருக்கு சேர கொடுத்துட்டு பின்னாடி நிக்கிறார். என்னை விட ஒரு சிறந்த ஆளுமை மிக்க ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் modi அப்படிங்கிறார். பொறுக்கல இங்க அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் Trump கிட்ட இருந்து வந்தோடனே இவரு இவங்க தான் சொல்லுவாங்களே, இவங்க என்ன இவங்களுடைய கோஷமே எப்படி தெரியுமா சார், ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படிம்பாங்க.
ம்
ஏன்னா இவங்கெல்லாம் சைனாவோட கைக்கூலிகள்ல, அதனால அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படிம்பாங்க. அதனால அமெரிக்க அதிபர்கிட்ட இருந்து வந்தங்காட்டிக்கு சைனால இருந்து வாங்குற காசுக்கு வேலை செய்யணும்ல. உடனே என்ன பண்ணிட்டா ஆனந்த விகடன் பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை கை விலங்கு போட்ட மாதிரி ஒரு போஸ்டர் போட்டு அது வந்து அமெரிக்க அதிபர்கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா நடந்தது என்னங்க, Trump அவர்கள் modi எவ்வளவு தூரம் வந்து நீங்க அரவணைச்சு அவருக்கு வந்து எவ்வளவு பெரும் மதிப்பு கொடுத்து அவர் நடத்தினாருங்கிறது நம்ம அந்த உலகமே பார்த்தது.
ம்
ஆனா இங்கே பாருங்க,
இல்ல ஒரு ஒரு பக்கம் மதிப்பெல்லாம் கொடுத்தாரு, இன்னொரு பக்கம் கை விலங்கிட்டு அனுப்பி விடுறாரு, இன்னொரு பக்கம் வரிக்கு வரி விதிக்கிறாரு. இதெல்லாம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
இல்லங்க நீங்க சட்ட விரோதமா குடியேறினவங்களை பத்தி பேசுறீங்க. சட்ட விரோதமா குடியேறினா என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து மரண தண்டனை கொடுக்கணுமா?
ம் ம்
கொடுத்தாங்களா சொல்லுங்க? அவங்கள வந்து சிறையில் அடைச்சாங்களா?
ம்
அவங்கள அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க, புரியுதுங்களா?
நாடு கடத்தி.
நாடு கடத்துறாங்க. அவங்களுடைய சட்டத்திட்டம் என்னவோ அது பிரகாரம் பண்றாங்க. நம்ம அதுக்கு உண்டான கோரிக்கைகளை வைக்கிறோம், சரிங்களா?
ம்
இங்க இப்ப நடந்தது என்ன, இவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல தெருவுல இறங்கணும்னு கம்யூனிஸ்டுக இந்த திமுக கோஷ்டிகளை என்ன பண்ணுவாங்க, ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே தான் கோஷமே விடுவாங்க. ஏன்னா அமெரிக்கால ஒரு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே இங்க இருந்து எதிர்ப்பு குரல் கிளம்புவானுங்க.
ம்
நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய யார் அந்த சாரு, யார் அந்த காரு, யார் அந்த காருக்குள்ள இருந்து யார் அந்த காருக்குள்ள இருந்து திமுக சாரு, இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுவாங்களான்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டானுங்க.
ம் ம்
எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியா இருப்பானுங்க. இப்ப பாருங்க, அமெரிக்க அதிபர் அவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு modi அவர்களுக்கு.
ம்
ஆனா இங்க இருக்கக்கூடிய சைனாவுடைய கைக்கூலிக பாரத பிரதமரை எப்படி அசிங்கப்படுத்துறது அப்படின்னு ஐடியா பண்ணி ஒரு கை விலங்கு போட்ட மாதிரி உட்காந்துருக்காங்க.
ம்
ஆனா அங்க நடந்தது அப்படி நடந்ததா?
ம்
கிடையாது. ஆனா இவங்க இவங்களுடைய நோக்கம் என்ன, பாரத பிரதமரை வந்து இங்க வந்து தரம் தாழ்த்தி சொல்லணும், தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஒரு போலியான கட்டமைப்பு உருவாக்கணும். அது யாரோட வேலை?
ம்
திமுகவோட வேலை. ஏன்னா பாரத பிரதமருக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் அவ்வளவு புகழ் பரவிட்டு இருக்குது, சரிங்களா? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் அதை பாத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. முன்ன மாதிரி முன்ன மாதிரி தமிழ்நாடு கிடையாது, இவங்க ஏமாத்த முடியாது. ரயிலே வராத தண்டவாளத்தில் தலை வச்சு நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணணும்னு இப்ப சொல்ல முடியாது. ஏன்டா ட்ரெயினே வரல அப்படின்னு சோசியல் மீடியால எடுத்து போட்டுருவான்.
ம்
யாழே இல்லாத கடையில யாருக்கு டீ ஆத்துறீன்னு கேட்பான்ல. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை உருவாயிருச்சு. இந்த மாதிரி இட இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்போ வந்து நம்ம வந்து modi அவர்களை வந்து இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளை விட்டுருவோமா?
ம்.
உடனே களம் இறங்கி சோசியல் மீடியால எல்லாரும் வைரல் ஆக்கணும். அந்த மாதிரி இவங்க நினைச்சிட்டாங்க.
ம்.
அதாவது உள்ளே வராத தண்டவாளத்தை தலை வச்சாரு இல்லைங்களா, அந்த மாதிரி காலம் நினைச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கைவிலங்கு விட்டு அட்டை படமா ஆனந்த விகடன்ல வரும்போது, விகடன் அந்த செய்தி இதுல வரும்போது, நாளிதழ் வரும்போது மக்களை நம்பிடுவாங்கன்னு இவங்க நினைச்சிட்டாங்க.
ம்.
அதனால இந்த திமுக கூட்டமும் இந்த கம்யூனிஸ்ட் கூட்டமும் சைனா கூட்டம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு modi அவர்களுடைய பிம்பத்தை இங்க சிதைக்க பாக்குறாங்க.
சார், அது வந்து ஆனந்த விகடன்றது ஒரு சுதந்திரமான பத்திரிகை, அதுக்கும் திமுக என்ன சார் சம்பந்தம்?
நாங்க சார் முன்ன மாதிரி இங்க பாருங்க சுகந்த்
நீங்க உடனே திமுகன்றீங்க, சைனா கைகூலிகள்ன்றீங்க.
சார், நான் கேக்குறேன் சார், யார் அந்த சார்?
ம். ம்.
ஸ்டாலின் அவர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறாரா?
ம்.
சரிங்களா? அண்ணா நகர் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இடத்துல கூட அண்ணா நகருடைய சிறுமிக்கு பாலியல் வன்புணர்வு, அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தமிழக போலீஸே விசாரணை பண்ணுவாங்கன்னு ஒரு ஒரு தடையானவர் முயற்சி பண்ணார்.
ம். ம்.
அப்போ இது எல்லாம் பேச மாட்டாரு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க மாட்டாரு. பெண்களுக்கு உண்டான பாலியல் அத்துமீறல், கள்ளச்சாராயத்தினால கொலைகள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாரு, இதுக்காகவும் பேசவும் மாட்டார்.
ம்.
புரியுதுங்களா? சாராய வியாபாரிங்க ரெண்டு பேர்த்த கொன்றுருக்காங்க மயிலாடுதுறையில, அதை பத்தி பேசியிருக்காரா? ஆனா நேத்து மேக்கப் போட்டு வந்து உட்காந்துட்டு அப்பா என்கின்ற பொறுப்பு அப்படின்னு எனக்கு அது பேரானந்தம். என்ன பேரானந்தம் சார்?
ம்.
நீங்க எந்த மாதிரியான ஒரு போலியான ஒரு பிம்பத்தை, போலியான ஒரு பொம்மை முதல்வரை அவர் வந்து ஒரு உலகத்துக்கான அப்பான்னு வந்து உட்கார்ந்தா சார் அதெல்லாம் விட்டுற முடியுமா சார்?
சார், எல்லாத்துக்குமே
முன்ன மாதிரி பாஜக கிடையாது சார், புரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம்.
அதாவது தமிழக மக்கள் தெளிவாகிறாங்க, பாஜக இன்னைக்கு வளர்ந்துருக்குது. பாஜக இன்னைக்கு தலைவர் annamalai அவர்கள் நீங்க ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்குனீங்க அப்படின்னா சுக்கு நூறா ஜல்லி ஜல்லி உடைப்பார்.
ம். ம்.
எப்படி அவர் ஏற்கனவே சொல்லிக்கிறார், திரு திருவான்மியூர்ல நடந்த மீட்டிங் சொன்னார், என்னுடைய வேலையே என்னன்னா அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை ஜல்லி ஜல்லியா உடச்சு எடுக்கணும் அப்படிங்கிறார்.
அவர் தாத்தாவே வந்தாலும் முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க.
அந்த முப்பத்தி நாலு sir sir Raghupathi sir Raghupathi sir ஒரு
எல்லா அமைச்சர்களும் இதை சொல்றாங்க, எல்லா அமைச்சர்களும் இதான் சொல்றாங்க. அண்ணா அறிவாலயத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க ஜல்லி ஜல்லியான்றீங்க, ஒரு தூசை கூட உங்களால உருவ முடியாதுன்றாங்க.
நான் சார் ரகுபதி ஏடிஎம்கேல இருக்கும்போது dmk பத்தி என்ன பேசினான்னு பேசுவோமா?
ம்.
கேட்பாரா ஸ்டாலின் அவர்கள்? கூப்பிட்டு கேட்க முடியுமா சார்? யாருகிட்ட என்ன பேசுறீங்க? அப்படியே ரகுபதி வந்து திமுகவிலேயே ஊறி போய் வந்து கிழிச்சு விட்டாரா?
ம்.
அவரு ஏடிஎம்கேல இருந்து வந்த ஒரு அமைச்சர், புரியுதுங்களா? எங்க தலைவர் சொன்னார் இல்லையா, அங்க இருந்து அதாவது இம்போர்ட்டட் இம்போர்ட்டடு அது அமைச்சர்கள்.
சார், கட்சி மாறுறது எல்லாத்துக்குமே சகஜம் தானே சார்.
அப்போ சார் அவங்க வந்து சார் அவங்க பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
உங்க கட்சிக்கு பல கட்சியில இருந்து வந்து சேர்ந்தவங்களே கிடையாதா?
நீங்க ஏடிஎம்கேல இருந்து வந்தவர் தானே.
ம்.
அப்போ நீங்க நீங்க யோகி சிகாமணி மாதிரி பேசக்கூடாதுல்ல.
சார், இன்னைக்கு திமுக அமைச்சரா இருக்காருல்ல, இன்னைக்கு திமுக அமைச்சரா இருக்காரு கேக்குறாரு.
அதனாலதான் அதனாலதான் சொம்பு தூக்குறாரு.
ம்.
நாளைக்கு அவர் ஏடிஎம்கே போயிட்டாருன்னா வேற கட்சி மாற மாட்டாரா அவரு?
ம். ம்.
அப்ப என்ன பேசுவாரு சார்? மொத்தத்துல சார் இவங்களுடைய கட்டமைப்பு இங்க எடுபடாது. தலைவர் annamalai அவர்கள் இவங்களுடைய பொய்யான பிம்பத்தை சுக்கு நூறா உடைப்பாரு சார். இது வந்து இதுதான் சார் முதல் அடி, புரியுதுங்களா?
ம். ம்.
இனிமேல் எல்லாம் இப்படித்தான் நடக்கும்.
சார் நான்
புரியுதுங்களா? அரசியல் வந்து சார், அரசியல் இனிமேல் பொய்யான கட்டமைப்பை உருவாக்குறதை நாங்க விட மாட்டோம் சார்.
ம்
தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரிய அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண்ணுக்காக சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு இல்லையா? சாட்டையில் அடிச்சுக்கிட்டு அங்க பேசும்போது, அந்த பேட்டி கொடுக்கும்போது இனிமேல் எங்களுடைய அரசியல் வேற மாதிரி இருக்குன்னு அதனோட முதல் அடியாக பாக்குறோம் சார்.
ம் ம்
ஆனந்த விகடன் பொய்யான கட்டமைப்பு உருவாக்குனாங்க, அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஆனந்த விகடனுடைய முகத்துல கரியை பூசிருக்காரு அண்ணாமலை
இல்ல சார், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ஒரு டைம் கூட கொடுக்காம உடனே முடக்கிட்டீங்கன்றதானே கேள்வி வந்திருக்கு.
சார். எதுக்கு சார்? எது சார் அவ அப்படி
மன்னிப்பு கேட்கணும், நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க போறோம் சொன்னீங்க. அதுக்குள்ள நீங்க திருப்பி முடக்கி விட்டீங்கன்னா
சார்? நீங்க நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, பாரம்பரியமான ஒரு பத்திரிகை.
ம் ம்
அந்த பாரம்பரியமான பத்திரிகைக்கு பாரத பிரதமர் அசிங்கப்படுத்துறோம்னு தெரியாதா? என்ன இதுக்கு சார் மன்னிப்பு ஆகணும்? அவனை முதல்ல வந்து முடக்கணும் சார். அந்த பத்திரிகைங்கிறது வந்து திமுகவுடைய சொம்பு தூக்கிய அடிமிக, கொத்தடிமிக. பாஸ் நீங்க என்ன வேணா சொல்லுங்க பாஸ், நாங்க அப்படியே செய்யறோம் பாஸ் அப்படின்னு காலில் விழுந்து கிடக்கக்கூடிய கொத்தடிமைங்க.
ம்
அந்த ஊடகத்துக்கிட்ட போய் என்ன சார் மன்னிப்பு வேண்டி கிடக்குது? அவன் தெரிஞ்சு செய்யறான் சார், தெரியாத செய்யறவங்க தான் சார் மன்னிப்பு ஏத்துக்க முடியும். இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற ஒரு யூடியூபர் தெரியாம பேசிட்டேன் ஐயா என்ன மன்னிச்சுங்க, தெரியாம பேசிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், மன்னிக்கலாம் சார், புரியுதுங்களா?
ம்
ஆனா இந்த ஊடகம், அதாவது விகடன்கிற ஊடகம் இன்னைக்கு நேத்து முளைச்சது கிடையாது, சரிங்களா? பாரம்பரியமா நீங்க சொல்ற மாதிரி பாரம்பரியமானது இன்னைக்கு நேத்துல அவங்க அப்பா அவரு வாசன் அவர்கள் இருந்த காலத்துல இருந்து அந்த ஊடகம் எவ்வளவு பிரபலமானதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ அப்பேற்பட்ட ஊடகம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அவமானப்படுத்துறோம், இந்திய திருநாட்டுடைய மக்களை அவமானப்படுத்துறோம் அப்படின்னு தெரியாதா?
ம்
அதை எப்படி சார் விட முடியும்? மன்னிப்பு கேட்டா விட்டுருவாங்களா சார்?
சார், நீங்க தான் இது மன்னிப்பு கேட்கணும்.
ஜென்ரலா பண்ணிட்டு
நீங்க தான் இது பிரஸ் மீட்ல உங்க துணைத் தலைவர்களா சொன்னாங்க.
சார் அது சார் சொல்லுவோம் சார், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவோம்.
ஆ
ஆனா அதை விட பெரிய தண்டனை கொடுக்கணும் சார்.
ம்
நியாயமா பார்த்தா அவரை கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கணும் சார்.
ம்
இங்க சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் என்ன சார் இப்படி இதை விட இதை விட கேவலமா பதிவு பண்ணிட்டாரு. பாரத பிரதமரை இன்னைக்கு எவ்வளவு கேவலமா இவங்க பண்ணியிருக்காங்க, சித்தரிச்சாங்க.
ம்
அதை விடவா சார் முதல்வர் அவர்களை பத்தி ஒரு பேசி தள்ளிட்டாரு. அவரை ஏன் சார் அரெஸ்ட் பண்ணீங்க? அவரையே போட நீங்க கொண்டு போய் குண்டாசுல அடைச்சிங்க. அதே மாதிரி எங்களுடைய துணைத் தலைவர், ஐடி பிரிவுடைய துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் ஏன் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிங்க?
ம்
இந்த மாதிரி எத்தனையோ நிர்வாகிகளை, பிஜேபியினுடைய எத்தனையோ நிர்வாகிகளை ஒரே ஒரு போஸ்ட் சார், ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டவங்க எத்தனை பேர்த்த கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருக்கிறீங்க? அப்போ இந்த இந்த அரசாங்கத்துக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகழை கெடுக்கணும்.
ம்
ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அவ்வளவு நன்மைகள் செய்யறார். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
வரக்கூடிய எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி அவர்களுடைய அந்த பொய்யான கட்டமைப்பை இனிமேல் பொய் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது.
ஓகே.
இங்க வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாகிறார், திமுகவை சல்லி சல்லியாக உடைக்கப்படும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது
ம் ம் இல்ல, இன்னும் இதோட முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் எல்லாருமே ஜெயிலுக்கு போவாங்க, ஊழல் பட்டியல் ரெடியா இருக்குன்றாரு. மூணாவது ஃபைல் கொடுக்குறேன்னாரு, அது இன்னும் வரவே இல்லை.
சார். வரும் சார், எல்லாம் எப் எப்ப ரிலீஸ் பண்ணணுமோ கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவோம்
ஞானசேகரனோட இது கால் ரெக்கார்டு பாப்பேன், நடவடிக்கை எடுக்கலன்னா அதையும் வெளியிடுவேன், கொடுப்பேன், எங்க கொடுத்து நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்க வைப்பேன்.
சார் அவர் தலைவர்
அந்த சார் யாருன்னு எனக்கு தெரியும்ன்றாரு.
தலைவர் சார் தலைவர் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார் சார்.
ம்
என்ன சொன்னார்னா, இந்த விசாரணை சரியான முறையில் நடக்கலைன்னா கண்டிப்பாக நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார்.
ம்
புரியுதுங்களா? நாங்க வெயிட் பண்றோம் உங்களுக்காக, நியாயமான முறையில நீங்க விசாரணை நடத்துவீங்கன்னு நான் நம்புறேன்.
ம்
நம்ப அப்படி செய்யலைன்னா நான் பண்ணுவேன்னு இருக்கேன்.
ம்
புரியுதுங்களா? இன்னைக்கும் அவர் போலீஸ் துறையிலிருந்து வந்தவர், அதனால போலீஸ் துறையின் மீது இன்னைக்கும் நம்பிக்கை வைக்கிறார். ஏன்னா அவர் ரிலீஸ் பண்ணிட்டார் அப்படின்னா மக்களுக்கு காவல்துறையின் மீது நம்பிக்கை போய்விடும்.
ம்
அந்த கெட்ட பேரை உருவாக்க கூடாதுன்னு ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியா இன்னைக்கு அவர் நினைக்கிறார்.
ம்
இன்னைக்கும் தமிழகத்துடைய காவல்துறையுடைய மானத்தை காப்பாத்துறவரா இன்னைக்கு இருக்கார் சார்.
சார் அப்படி இருந்தா அப்படி இருந்தா திமுகவோட ஏவல் துறையா கை கட்டி நீ காவல்துறை இருக்குதுன்னா அந்த கடுமையான கண்ணெல்லாம் வச்சிருக்க மாட்டார்ல.
சார் சார் அது சொல்ற சார் இன்னைக்கு
எவ்வளவு நடவடிக்கைகள் சாராயமா நடவடிக்கை எடுக்குது, போதையா நடவடிக்கை எடுக்குது காவல்துறை, எல்லாமே நடவடிக்கை. நேற்று கூட ஒரு தீவிரவாதி முதல் கொண்டு புடிச்சிருக்காங்க. இது எவ்வளவும் பண்ணிருக்கும் போது நீங்க வந்து ஏவல் துறையா எப்படி திமுக செயல்படுதுன்னு சொல்றீங்க?
சார் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஏவல் துறையா செயல்படுது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது இந்த விவா இந்த இந்த இதெல்லாம் சொல்றாரு இல்லையா, இதெல்லாம் சொல்றது வந்து அந்த காவல்துறை தவறு செய்யறாங்க அப்படிங்கறத சொல்றோம்.
ம்
ஆனால் இந்த விஷயத்துல யாரு அந்த சாரு, யாரு கூட பேசினாரு அப்படிங்கறதெல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது காவல்துறை மீது முழு அதாவது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய இந்த சாதாரண மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை போயிடும்.
ம்
இன்னைக்கும் காவல்துறையுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல முன்னாள் காவல்துறை அதிகாரி தலைவர் annamalai அவர்கள் இன்னைக்கு இருக்கிறார்.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த வேலையை அவர் செய்ய வச்சிடாதீங்க அப்படின்னு அவர் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கும் அவரு காவல்துறையை மதிக்கிறார். அந்த காக்கி யூனிஃபார்முக்கு கொடுக்குற மரியாதையை அவர் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு அழகா மரியாதை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? ஆனா அதை வந்து திமுக எப்படி கொண்டு போகுதுங்கிறதா பார்க்கணும். இந்த காவல்துறையை வந்து நியாயமான முறையில விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கரெக்ட், இல்லைன்னா கண்டிப்பா ரிலீஸ் செய்யப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, இப்ப இந்த மூன்றாவது கல்விக் கொள்கையை நீங்க திணிக்க பாக்குறீங்க, இதனால்தான் நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இன்னொரு மொழி போராட்டத்தை பாப்பீங்க நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? எங்களை அந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க அப்படின்றாரு.
பண்ண சொல்லுங்க, பண்ண சொல்லுங்க, தள்ளிட்டோம், பண்ண சொல்லுங்க பாப்போம்.
ம்
மொழி போராட்டத்தை பண்ணி கிழிக்கிற லட்சணத்தை பாத்துருவோம், பண்ண சொல்லுங்களேன்.
ம்
சார் சன்சைன் ஸ்கூல்ல எந்த மொழி சார் கற்று சொல்லி தராங்க?
சார் தனியார் பள்ளி சார்.
திமுக. ஆஹ் அப்போ சார் ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மட்டும் இளிச்சவாய பள்ளியா?
ம்
சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏழை மாணவர் மட்டும் தமிழ் மொழி ஒழுக்கமா சொல்லி தராங்களா சார்? போன வருஷம் தமிழ்ல ஐம்பதாயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்காங்க சார். அப்ப தமிழ் ஒழுக்கமா சொல்லி தராங்களா சார்?
ம்
தமிழ் ஆங்கிலம், அந்நிய மொழி ஆங்கிலம் அது சொல்லி தருவீங்க, இந்திய மொழி சொல்லி தர மாட்டீங்க சார். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சார், மேயர் பிரியா அவர்கள் பிரான்ஸுடைய மொழியை இங்க அரசு பள்ளிகள்ல சொல்லித்தரக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்போ அந்நிய மொழியை கொண்டு வந்து சொல்லி தருவீங்க, இந்திய மொழி சொல்லி தர மாட்டீங்களா? எவ்வளவு திமிரு பாருங்க சார் இவங்களுக்கு. இவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல மூன்றாவது மொழி கொள்கை கண்டிப்பா இருக்கும். ஹிந்தி படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், எது எந்த மொழி வேணாலும் படிக்கலாம். நாங்களும் அதான் சொல்றோம். மூன்றாவது மொழி கொள்கைங்கிறது ரெண்டு மொழி கிடையாது, மூணு, எந்த எத்தனை லாங்குவேஜ் வேணாலும் நீங்க படிங்க, பத்துல இருபது கூட படிங்க, தப்பு கிடையாது. படிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு படிக்க விடுங்க. அதையே தடுக்கிறீங்க சார். அவனுடைய கல்வி அறிவை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு சார்? நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். அப்போ கலைஞர் சொன்னார்ல, தயாநிதி மாறனை மட்டும் ஏன் சார் மினிஸ்டர் ஆக்குனீங்க கேட்கும்போது அவருக்கு ஹிந்தி தெரியும்னு சொன்னார்ல. அப்போ அப்ப இனிச்சுதா சார் ஹிந்தி? இப்ப கசக்குதா? இவங்க அரசியல் பண்றதுக்கு என்ன ஏழை குழந்தைகள் என்ன இதுவா சார்? அந்த ஏழை குழந்தைகள் ஏன் சார் கத்துக்கூடாது ஹிந்தி? எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு எண்ணம் பாருங்களேன். இவங்க நடத்தக்கூடிய, அதாவது அவருடைய அதாவது அந்த சன்சைன் ஸ்கூல்ல ஹிந்தி வேணும், ஹிந்தி நடத்துறாங்க சார். வேற எங்கேயுமே போக வேண்டாம், முதல்வர் அவருடைய ஸ்கூல்ல ஹிந்தி நடத்துறாங்க. அவர் பேசலாம் அந்த வார்த்தைகளை சார்? அவருடைய கையில போட்டிருக்கிற அந்த மோதிரம் எஸ்ங்கிற சிம்பிள், அது என்ன லாங்குவேஜ் சார்? தமிழா?
அவர் பேரே இனிஷியலா போட்டிருக்காரு
சார். அது அது தமிழ்ல போடுங்க. நீங்க தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லித்தானே சார் இங்க ஆட்சியை பிடிச்சீங்க. தமிழ்ல போடுங்க. ஏன் இங்கிலீஷ்ல போட்டிருக்கிறீங்க? ஏன் அந்நிய மொழியில போடுறீங்க? அப்ப அந்நிய மொழி வேண்டாம், தமிழை மட்டும் படிக்க வைங்க பாப்போம். செய்ய செய்ய தயாரா நீங்க சார்? திராவிடம் இவங்க பேசுனாங்களா சார்? தயாநிதி மாறன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல பொங்குனார்ல சார், சமஸ்கிருதத்துக்கு ஏன் இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க? திராவிடம்ங்கிறது என்ன சார்? திராவிடம்ங்கிற வார்த்தை என்ன அப்படின்னு ஒரு திமுக காரனாவது சொல்லிட்டு சார். அது அது மட்டும் இல்ல சார், திமுகவுடைய சொம்பு தூக்கிலாக்குறாங்கல்ல ஊடகங்க, அத்தனை பேரும் பேசட்டுங்கிற நான். திராவிடம்னா என்ன? மாடல்ங்கிறது என்ன லாங்குவேஜ்? திராவிடங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது இங்கிலீஷ். இங்க எங்க சார் தமிழ் வந்தது? திராவிட மாடல் தானே. தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு திராவிட மாடல் பேசுறது நீங்க யாரு சார்? உங்க நாடு எங்க இருக்கோ திராவிட அங்க போய் பேசுங்க. அப்ப இந்தி அந்நிய மொழி கொண்டு வந்து இங்கிலீஷ் கொண்டு வந்து துணிப்பீங்க, இந்திய மொழின்னா உங்களுக்கு இனி கசக்குதா சார்? இவங்க மொத்தம் மொத்தமா அரசியல் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. அதாவது மொழி அரசியல் பண்றாங்க சார். அதெல்லாம் முன்னவே சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற சமூக ஊடகம் அது மூலமா மக்கள் பயங்கர விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. அதனால வந்து நீங்க என்ன வேணா பொய்யான கட்டமைப்பு உருவாக்குனாலும் மக்கள் நம்ப தயாரா இல்லை. தலைவர் அண்ணாமலை இருக்கிறாரு, ஒரே ஒரு ட்வீட்லயோ இல்ல ஒரே ஒரு பேட்டிலையோ உங்களை முடிச்சு விட்டுருவாரு. அதான் நடக்குது. இப்ப பாருங்களேன், கதர் கடையில வந்து நம்ம அந்த அதாவது அந்த வேட்டி சேலை, ரேஷன் கடையில கொடுக்குற வேட்டி சேலையில வந்து எப்படி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல நீங்க பாலிஸ்டர் போட்டீங்க?
இந்த வருஷம் நீங்க சொல்லாம கொள்ளாம ஒரு அமெண்ட்மெண்ட் உருவாக்கி இந்த மாதிரி பண்ணி எவ்வளவு கோடி ஊழல் பண்ணீங்க அப்படின்னு அமைச்சர் காந்தி மேல போட்டோன்னே அடுத்த நாளே பாருங்க, காதி அண்ட் கதரை வந்து பொறுப்பை வந்து ராஜகண்ணப்ப கிட்ட இருந்து எடுத்து வனத்துறை அமைச்சர் பொன்முடி கிட்ட கொடுத்திருக்காரு.
அமைச்சர் காந்தி மேல. ம். சார், அது முதல்ல முடிவு பண்ணிருக்க மாட்டாங்களா ஏற்கனவே?
சார் முதல்ல
இது annamalai க்கு தெரிஞ்சு அவர் கூட சொல்லிருக்கலாம்.
சார்
ம், முதல்ல போ சரி போகும்போது காந்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப அவ்வளவு ஆதாரம் இருந்தா நீங்களே ஸ்ட்ரைட்டா கேஸ் போட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறேன்.
பண்ணுவோம் சார், பண்ணுவோம் சார். சார் இங்க பாருங்க, தலைவர் annamalai அவர்கள் பேசுனா தான் இங்க எல்லாமே நடக்குது, புரியுதுங்களா?
ம்.
போன வருஷம் சார், போன வருஷம் வந்து ரேஷன் கடைகள்ல நீங்க வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் காசே கொடுத்தாங்க, புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரிதான் இந்த வருஷம் கேள்வி கேட்டோம். ஆனா எங்களால் நிதிநிலை இடு முடியவே முடியாதுட்டாங்க, எங்களால செய்ய முடியல.
பொங்கலுக்கு
பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார் எதிர்கட்சியா இருக்கும்போது. இப்ப வந்து ஏன் கொடுக்கல? தலைவர் அவர்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் சொன்னதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார்.